இன்னும் சற்று நேரம்தான் இந்த வாராகி யார் என்பதை உனக்கு தெரிந்துவிடும் காலம் வந்துவிட்டது. உன்னை வலுப்படுத்த தெரிந்தவர்களிடம் மட்டுமே உன் குறைகளை சொல்லு என்று சொல்லி இருக்கின்றேன். அப்படிப்பட்ட ஒருவர் உன்னை தேடி தானாகவே புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை மாற்றுவதற்காக வந்து கொண்டு இருக்கின்றார். உன்னை நேசிக்க தெரிந்தவர் மட்டுமே உன் அன்பை அங்கு பகிரப் போகிறார். ஓடத் தெரிந்தவர்கள் மட்டுமே தூரத்தை சொல்ல முடியும் அல்லவா? அதுபோலத்தான் உன் வாழ்க்கையின் வலிகளையும் ரணத்தையும் யார் ஒருவரால் புரிந்து கொள்ள முடிகிறதோ, உன் மனதில் உள்ள கோபத்தையும் அச்சத்தையும் யார் ஒருவர் நீ சொல்லாமலே புரிந்து கொள்ள முடிகிறதோ அவர்தானே உன் மீது பாசம் வைத்திருப்பவர்களாக இருக்கும். அப்படிப்பட்டவர் யார் என்று சில சமயத்தில் நீ யோசித்து யோசித்து உன் மனதை புண்ணாக்கி கொண்டுதான் இருக்கின்றாய். கடந்து வருகின்ற வாழ்க்கையில் யாருமே நம் மீது பாசம் வைக்கவில்லையே என்று நீ சிந்திக்காதே. என் பிள்ளையே, நீ ஒன்றை மட்டும் தெளிவாக்கிக்கொள். உன்னோடு யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும், உனக்காக யார் எதை செய்தாலும் செய்யாவிட்டாலும், இந்த வாராகி மட்டும் முழுக்க முழுக்க உனக்காகவே உன்னோடு கைகோர்த்து இங்கு கரம் பற்றி நடக்க துவங்கிவிட்டாள் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. உன் பயணத்தில் யாரும் இல்லாத அளவுக்கு அங்கு ஓட்டமும் சாட்டமும் தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த அளவுக்கு எதிர்பாராத தருணத்தில் என் பிள்ளைகள் ஏற்றத்தையும் இரக்கத்தையும் அங்கு சந்தித்து கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை நிலையையும் தாண்டி உனக்கான பயணத்தை நான் இங்கு தெரிய வைப்பதற்கும் புரிய வைப்பதற்கும் தான் உனக்காக ஒருவரை அனுப்பி வைத்திருக்கின்றேன். அவர் யாராக வேண்டுமென்றாலும் இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் உன் வாழ்க்கையை பற்றிய புரிதல் இருப்பவரோடு உன் வாழ்க்கை பயணம் ஆரம்பித்து விட்டால் நீ எவ்வளவு சந்தோஷ கொள்வாய் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். தேவைகள் என்னவோ எப்பொழுதும் தீரப்போவதில்லைதான். ஆனால் அந்த தேவைகளை அறிந்து அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு உன்னை ஒருவர் அங்கு புரிந்து கொண்டு உன்னுடைய பயணத்தில் அவரும் இணைந்து விட்டால் உன் வாழ்க்கை இன்னும் அழகாக மாறும் அல்லவா? அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையைத்தான் நான் உனக்கு தருவதற்காக வந்திருக்கின்றேன். அது யாராக இருக்கக்கூடும் என்று நீ அதிகமாக சிந்திக்க வேண்டாம். நான் சொல்வதை கேள். உன் பெற்றோர்களாக இருக்கலாம், உன் துணையாக இருக்கலாம், உன் நட்பாக கூட இருக்கலாம், உன் உறவாக இருக்கலாம். யார் ஒருவரை உனக்கு அதிகமாக பிடித்திருக்கின்றதோ, யார் ஒருவர் உன் மனதில் உள்ளதை நீ சொல்லாமலே புரிந்து கொண்டு உனக்கான முடிவுகளை அவர் எடுக்க துணிந்து கொள்கிறார்களோ அவர்கள்தான் உனக்கானவர்கள். உன் வெற்றியை இங்கு பங்கு கொள்வதற்கு யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. உன் வெற்றி அவர் வெற்றியாக நினைத்து கொண்டாடுகிறார்கள் அல்லவா?
அவர்கள்தான் உனக்கான உண்மையானவர்கள். அப்படிப்பட்ட உறவானவரைத்தான் நான் உனக்கு அறிமுகப்படுத்தப் போகிறேன் என்பதையும் தாண்டி உன் உலகமே அவர்தான் என்று நினைத்து கொண்டு இருக்கும் போது அவர்தான் உனக்கானவர் என்பதை சொல்வதற்காகவும் இந்த வாராகி வந்து இருக்கின்றேன். நாம் வாழ்கின்ற நாட்களில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் எதிர்பார்த்து தானே வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். நம்மிடம் எந்தவித எதிர்பார்ப்புமின்றி அங்கு யார் ஒருவர் வாழ்ந்து வாழ்க்கையை உரிமையாக்குகிறார்களோ அவர்கள்தான் நமக்கானவர்கள். பணத்தை எதிர்பார்க்காமல், உதவியை எதிர்பார்க்காமல் நமக்காகவே ஒருவர் வாழ்ந்து கொண்டு இருந்தால் எப்படி இருக்கும் என்று நீ யோசித்து தான் பார்த்திருக்கின்றாய். அந்த யோசனைக்கும் சிந்தனைக்கும் அப்பாற்பட்டு உண்மையான நிகழ்வை நிகழ்த்துவதற்குத்தான் இந்த வாராகி வந்து இருக்கின்றேன். என் பிள்ளையே, இனிமேலாவது மாறிவிட வேண்டும் என்றுதான் நீ மாற்றத்தை நோக்கி ஓடிக்கொண்டு இருக்கின்றாய். இனிமேலாவது மாற்றம் வேண்டும் என்பதற்காகத்தான் நீ மாற வேண்டும் என்று நான் சொல்லிக் கொண்டு இருக்கின்றேன். பிறரை பற்றி அதிகம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நீ மற்றவர்கள் மீது கவனத்தை செலுத்த வேண்டாம். உன் மீது கவனத்தை மற்றவர்கள் திருப்ப வேண்டும் என்பதற்காகவும் நீ ஒரு விஷயத்தை செய்ய வேண்டாம். உன் பொறுப்பை நீ தட்டி கழிக்காமல் உனக்கான விஷயத்தை செய்து கொண்டிருந்தாலே போதும். நீ நிச்சயமாக வெற்றி தான் பெறுவாய். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வாழும் விஷயம் எப்படியாவது எனக்கான வெற்றியை பெறப்போகிறது என்பதில் உறுதியாக தெளிவாக்கிக் கொள். யாருக்காகவோ சிந்தித்து, யாரையோ சந்தோஷப்படுத்தி, யாருக்காகவோ வாழ்ந்து கொண்டு இருப்பதில் சந்தோஷத்தை நாம் இழந்து கொண்டு இருக்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு போலியான வாழ்க்கையும் பொய்யான உறவையும் நீயாகவே உனக்குள் நீ ஏற்படுத்தி கொண்டு இருக்காதே. உன் மனது அங்கு தாங்க முடியாத வழியில் தவித்து கொண்டு இருக்கும் போது, உன் மனதின் ரணத்தை அவர் உனக்கு தந்திருக்கும் போது அவர்தான் வேண்டும் என்று சொல்வதில் எந்த விதத்தில் நியாயம் இருக்குது? சற்று சிந்தித்து பார். உனக்கான வழிகளையும் புரிந்து கொள்ள முடியவில்லை. உனக்கான விஷயத்தில் என்ன நடக்க வேண்டும், நீ என்ன எதிர்பார்க்கிறாய் என்று கூட சிறிதளவும் யோசிக்கவில்லை. அப்படி இருக்கும்போது அந்த உறவின் தன்மையை நீ என் தங்கமே அங்கு தொங்கி பிடித்து கொண்டே இருக்கின்றாய். வருவது வரட்டும் என்று நீ நகர்ந்து கொண்டே இரு. வாழ்க்கையின் யதார்த்தங்களை புரிந்து கொண்டு யார் ஒருவர் பழகுகிறார்களோ அவர்கள்தான் உண்மையான உறவுகளாக இருக்க முடியும். நமக்காக படைக்கப்பட்ட எதுவுமே நம் கையை விட்டு போகாது. நமக்கென எழுதப்படாத எதுவுமே நம்மை வந்து சேராது என்பதுதானே நிதர்சனமான உண்மை. அந்த உண்மையை புரிந்து கொண்டு நீ வாழ கற்றுக்கொள். எத்தனை தடவை யோசித்து முடிவெடுக்கின்றோம் என்பதில் நாம் அதில் நிரந்தரமாக இருக்கின்றோமா என்பதுதான் உறுதியான தன்மையை காட்டுகின்றது. நேரத்திற்கு தகுந்த மாதிரி மாறிக்கொண்டே இருக்க வேண்டிய அவசியமில்லை. எடுத்த முடிவிலும் எடுத்த விஷயத்திலும் நீ தெளிவாக உன் வைராக்கியத்தில் உறுதியாக இருந்து கொண்டு இருக்கின்றாயா? அதுதான் உண்மை. வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியதும் வாழ்க்கை நாம் கற்றுக் கொடுப்பதும் ஒன்றுதான். வெறுப்பவர்களை தேடிக்கொண்டே இருந்தால் விரும்பியவர்கள் நம்மை தேடி வர மாட்டார்கள். வெறுப்பவர்களை விட்டு விட்டு விரும்பியவர்களை அரவணைத்துக்கொள். அதுதான் உன் வாழ்க்கையாக மாறும். நீ நினைத்த விஷயத்தை நடத்தி காட்டுவதற்கு இந்த வாராகி துணை இருக்கும்போது நீ எங்கே அச்சத்தோடு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றாய்? உன் வாழ்க்கை நிலை மாறத்தான் போகிறது. உனக்கான வெற்றியை தருவதற்கு உன் தாய் வராகி இருக்கும்போது நிச்சயம் உன் வாழ்தலில் உள்ள புரிதலும் அங்கு அவசியமானது தானே. அந்த புரிதலை நீ சொல்லாமல் யார் ஒருவர் உனக்கான விஷயத்தில் புரிந்து கொள்கிறார்களோ அவர்கள்தான் உனக்கானவர்கள். மற்றவர்களுக்காக விட்டு பேசுவதும் மற்றவர்களுக்காக அனுசரித்து போவதும் ஒன்றும் தவறில்லை. ஆனால் அதையே பழக்கமாக வைத்துக்கொண்டு உன் நிம்மதியும் உன் சந்தோஷத்தையும் இழந்து விடாதே என்று தான் சொல்கிறேன். விட்டு கொடுப்பது என்பது உன்னிடத்தில் இருந்து மட்டும் வருவதில்லை, எதிர்த்தரப்பிலிருந்தும் வர வேண்டும். ஆனால் அது எதிர்பார்ப்பது தவறுதான். அந்த எதிர்பார்ப்பதை தாண்டி அவராகவே முன்வந்து உனக்கான விஷயத்தில் விட்டு கொடுத்தால்தானே வாழ்க்கை இன்னும் அழகாக மாறும். அப்படிப்பட்ட உறவு தான் உன்னை வந்து சேரப்போகிறார். தனிமையோடு நம்மளுடைய விஷயத்தை பகிர்ந்து கொள்வது எவ்வளவு கடினமாக இருக்கின்றது என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் அந்த தனிமையில் நீ கொஞ்சம் சிந்தித்து பார். நாம் யாருக்காக வாழ்கின்றோம், எந்த நோக்கத்திற்காக வாழ்கின்றோம், எந்த விஷயத்தை செய்வதற்காக இவ்வளவு ஓடிக்கொண்டு இருக்கின்றோம் என்று உன்னை பற்றி அறிந்து கொள்வதற்கான அழகான தருணங்கள் அந்த தனிமைதான் நமக்கு கொடுத்து கொண்டு இருக்கின்றது. அதை சிந்தித்து நீ முழுவதுமாக பயன்படுத்தி கொண்டால் வாழ்க்கையில் இன்னும் அழகான மாற்றத்தை கொண்டு வர முடியும். சிரித்து கொண்டே கடந்து விட வேண்டும் என்ற ஆசைதான் என்னுள்ளும் இருக்கின்றது அம்மா. ஆனால் என் நிலைமையை பார்த்தால் சிரிப்பா வருகிறது என்று நீ உன்னையே ஏளனப்படுத்தி கொள்ள வேண்டாம், உன்னையே தரம் தாழ்த்தி கொள்ள வேண்டாம். உன் நிலையை பற்றி மட்டும்தான் நீ யோசிக்கிறாய். உன்னை சுற்றி உள்ளவர்கள் நிலையை சற்றும் சிந்தித்து பார். உனக்காக வாழ்பவர்கள் நிலையை சற்றும் சிந்தித்து பார். அவர் என்ன செய்கின்றார், ஏது செய்கின்றார், அவருடைய சூழ்நிலை என்ன என்று நாம் நினைத்து பார்த்தால் உன் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் எல்லாம் தானாக மறந்துவிடும். நமக்கு மட்டும்தான் கஷ்டமோ என்று நாம் நினைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே பல வெற்றியாளர்களின் பின்னணியில் இருக்கும் ஏக்கத்தையும் அவமானத்தையும் நீ கேட்டுவிட்டால் அப்படி ஒரு வெற்றியை நமக்கு தேவையில்லையே என்பது போல் தோன்றும். ஆனால் அதையும் தாண்டி அவர்கள் எப்படி வெற்றி பெற்றார்கள் என்று யோசிக்க உன்னை வைக்கிறது அல்லவா என் பிள்ளையே. அந்த அவமானத்தையும் துரோகத்தையும் அவர்கள் சந்தித்ததால்தான் இப்பொழுது அவ்வளவு பெரிய வெற்றியை பெற்றிருக்கின்றார்கள். அந்த அவமானத்தையும் துரோகத்தையும் சந்தித்ததால்தான் அவர்களுக்கு பிடித்தமான வாழ்க்கை இப்பொழுது கைகூடி இருக்கின்றது. இழந்து விட்டோம், இழந்து விட்டோம் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் வெற்றியாளர்கள் என்ன சொல்வார்கள் தெரியுமா? இழந்ததெல்லாம் எனக்கானது அல்ல, நான் இப்பொழுது பெற்று கொண்டிருப்பதுதான், இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கைதான் எனக்கான வாழ்க்கை என்பார்கள். அதனால் நான் சொல்வதை கவனமாக கேள். எந்த ஒன்றை பெறுவதற்காக நீ ஓடிக்கொண்டிருக்கின்றாயோ அதுவே லட்சியமாக எடுத்துக்கொள். நேர்மைக்கு உட்பட்டு உன் மனசாட்சிக்கு துரோகத்தை செய்யாமல், யாருக்கும் எந்த தீமையும் இழைக்காமல் என் பிள்ளைகள் செய்கின்ற ஒவ்வொரு முயற்சிக்கு பின்னாலும் இந்த வாராகி தாய் இருப்பேன், 100% இருப்பேன். இதுதான் சத்தியத்தின் உண்மை. உனக்கான செயலில் உன் வெற்றியை கொண்டாடுவதற்கு உனக்கு உரிமையானவரும் உன்னை சொந்தம் கொண்டாட வந்து விட்டார். அவரை வரவேற்க தயாராக இரு. இனி எல்லாம் நல்லதாக நன்மையானதாக நடக்கும். ஓம் வராகி தாயே போற்றி.